புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். செவ்வாயின் அதிபதியாம் செங்கதிர் வேலவனின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி இன்றைய நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். இன்றைய நிகழ்ச்சியில் 16 செல்வங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், மலர் மருத்துவர், ரேகி ஹீலர், டாரட் ஜோதிடர், பிரசன்ன வித்தகர் என பல சிறப்பம்சங்களையும் தன்னகத்தை கொண்டிருக்கும் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி மேடம் அவர்கள். வாங்க அவரை வரவேற்போம். வணக்கம் மேடம். நற்பவி
வணக்கம்மா நற்பவி. வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனது பெற்றோரின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
மேடம், சரவணாதேவி 369 அப்படிங்கிற ஒரு இருப்பியல் மேஜிக்கல் டொமைன் மூலமாக வந்து எல்லோருடைய வாழ்க்கையிலையும் வந்து வெற்றியை வந்து ஈஸியாக பெற்று தரீங்கன்னே சொல்லலாம் மேடம்.
நிச்சயமா
அதுவும் இடிக்காமல் உடைக்காமல் வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற ஒரு நவீன கான்செப்டே ஏற்படுத்தி வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்திருக்கீங்கன்னு சொன்னால் வந்து மிகையாகாது மேடம்.
நல்லதுங்கம்மா.
அதோடு இல்லாமல் இந்த வருஷத்தினுடைய இறுதி பகுதியில் நம்ம இருந்துட்டு இருக்கோம்.
நிச்சயமா
நாளைக்கு விடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா புது வருஷம் தொடங்குது மேடம்.
நிச்சயமா
எல்லோரும் எங்கள் எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்குது, நாளைக்கு எதையாவது நாங்கள் புதுசாக செய்யணும்.
சரி
நீங்கள் நிறைய தடவை சொல்லுவீங்க மேடம், அதாவது வார்த்தையில் மாற்றம் வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படின்னு.
நிச்சயம்
எங்களுடைய வாழ்க்கையில் பண்ணக்கூடிய சிறு சிறு மாற்றங்கள் என்னென்ன பண்ணால் நாங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொல்லணும் மேடம்.
நிச்சயமா சொல்லலாங்கம்மா.
கண்டிப்பாக மேடம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கணும்னு இருக்கு மேடம்.
சரி
வீடு நாங்கள் வாஸ்து பார்க்குறோம் அப்படின்னு நாங்கள் வச்சுக்கலாம். இப்போ பெரிய பெரிய விவசாய நிலங்கள்லாம் வாங்குகிறோம், ஒரு ஃபேக்ட்ரி கட்டணும் அப்படின்லாம் நினைக்கிறோம்.
நிச்சயம் நிச்சயமா
இதுக்கெல்லாம் கூட வந்து வாஸ்து அவசியமா மேடம்?
நிச்சயமா. அது எந்த அமைப்பில் இருந்தாலுமே அந்த இடத்துல வாஸ்து நிச்சயமா முக்கியம். ஆனால் விவசாய நிலங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது நம்ம வந்து ஒரு கம்பி வேலி போடாத வரைக்கும் அந்த சர்க்கியூட் அங்கே வேலை பார்க்கறதில்ல. விவசாய நிலங்கள் அப்படிங்கிறது நம்ம சொல்கிற மாதிரி ஒரு வீட்டுக்கு நம்ம சொல்கிற மாதிரி சதுரம் செவ்வகமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. அப்போ அந்த இடத்துல அது போன்ற நிலங்களுக்கு இருப்பியல் வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் அந்த காம்பவுண்டோ அல்லது ஒரு கம்பி வேலியோ எப்படி போடலாம் அப்படிங்கிற சூட்சமங்கள் நிறையவே இருக்குது. அதுபோல் ஒரு விவசாய நிலத்தை ஆய்வு பண்ணி போடுறது ரொம்ப சிறப்பு. விவசாய நிலங்களை பொறுத்த வரைக்கும் அந்த விவசாய பூமியில் கிணறு எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத தான் ரொம்ப ரொம்ப கவனிக்கணும். அந்த கிணறை கவனித்த பிறகு அந்த கிணற்றோட பம்ப் செட் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு ரூமு, எலக்ட்ரிக்கல் அந்த ரூமுக்கு, அதாவது எலக்ட்ரிக் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு ரூம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே மோட்டார் ரூம் ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த ரூம் வந்து அந்த கிணற்றுக்கு எந்த பகுதியில் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதனால வந்து நிச்சயமாக எல்லா இடங்களுக்குமே இந்த பஞ்சபூத சக்தி வாஸ்து அப்படிங்கிறது எல்லா இடத்துக்குமே பொருந்தும். அது 10க்கு 10 உள்ள குடிசையாக இருந்தாலும், 10 ஏக்கர் நிலமாக இருந்தாலும், 10 சென்ட் நிலத்தில் கட்டப்பட்ட வீடாக இருந்தாலும் ஒரே கருத்து தான் இந்த இடத்துல. இந்த சர்க்கியூட் அப்படிங்கிறது அந்த இடத்துல எப்படி வேலை பார்க்குது அப்படிங்கிற புரிதலை கொண்டு வந்து அந்த இடத்துல வந்து தவறுதலாக இருந்தாலும் கரெக்ஷன் பண்ணும் பொழுது முழுமையான வெற்றி. ஏன்னா உங்களோட கட்டம், உங்களோட ஜாதக கட்டமும் நீங்கள் குடியிருக்கக்கூடிய கட்டிடமும் அதோட வேலையை பர்ஃபெக்டாக அந்தந்த நேரத்தில் அது செய்து கொண்டே இருக்கும். சரியாக இருக்கிற கட்டங்கள் சரியான திசைகள் நடக்கும் பொழுது நல்ல விஷயங்களும், நமக்கு ஒரு திசா மாறுதல்கள் வரும்போது ஒரு தவறான பலன்களையும் நம்ம பார்க்குறோம் ஒவ்வொரு வாழ்க்கையிலும். அது போலவே தவறான வீட்டில் இருக்கும் பொழுது கர்ம பாதிப்புகள் அந்த இடத்துல அதிகமாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து கரெக்ஷன்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து எளிமையாக நீங்கள் சொன்னது போல் வீட்டுக்குள்ள வீடு சிங்கிள் ரூம் கான்செப்டில் கரெக்ஷன் பண்ணும் பொழுதும் வாழ்வியல் மாற்றங்கள், வாழ்க்கையில் வார்த்தையில் மாற்றம், வாழ்க்கையில் மாற்றம் அப்படிங்கிறது போல் நிறைய நம்மளோட எண்ணங்களை மாற்றிக்கொள்ளும் பொழுதும் நல்ல ஒரு முன்னேற்றம், ஏற்றம், மாற்றம் எல்லாமே அந்த இடத்துல நடக்கும். விஸ்வரூப வெற்றி தரக்கூடிய நிறைய விஷயங்களை ஒவ்வொரு இடத்துலையும் டைரக்ட் கன்சல்டேஷனில் நிறைய சொல்லி கொடுக்குறேன். குறிப்பாக ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்தத்திலேருந்து எப்படி அவங்களோட வழிபாடுகள் இருக்கணும், அவங்க என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், கிரக காரகத்துவத்தின் அடிப்படையில் என்ன உடைகளை அவங்க போட்டுக்கணும், அது போலவே அவங்களோட உணவு முறைகள் அங்கே என்ன இருக்கணும், அவங்க யூஸ் பண்ணுற பேஸ்ட்லேருந்து சோப்புலேருந்து எல்லா விஷயத்துலையுமே கிரக காரகத்துவத்துங்களை பயன்படுத்தி எளிமையாக கடந்து வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையும், கடுமையான ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்கக்கூடிய ஆழ்மனதின் சக்தியை, நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டை நம்ம வந்து வலது பக்க மூலையை இயக்கக்கூடிய நல்ல ஒரு திறமை வாய்ந்த விஷயங்களை நம்ம வந்து பயன்படுத்தும் போதும் அந்த இடத்துல இருந்து படிப்படியான முன்னேற்றம் அப்படிங்கிறதும் நிரந்தரமாக வாஸ்துவை கரெக்ஷன் பண்ணக்கூடிய நிறைய வாய்ப்புகளையும் டைரக்ட் கன்சல்டேஷனில் சொல்லி கொடுக்குறேன். அப்போ வாழ்க்கையில் வந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாஸ்து ரொம்ப ரொம்ப அவசியம். வாஸ்து தான் அந்த இடத்துல வந்து நிரந்தர வெற்றியை கொடுக்குது அப்படிங்கிறத ஆணித்தரமாக சொல்கிறேன், அனுபவபூர்வமாக சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு நாளும் இதோட ரிசல்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், கிளையண்ட்டோட ஃபீட்பேக் செஞ்சு கொடுக்குறேன். அதாவது ஒரு படி தவறுதலாக இருக்குது, ஒரு தெருக்கூத்து வீட்டில் இருக்காங்க, அல்லது தவறுதலான அமைப்பில் வீட்டை கட்டிட்டாங்க, எந்த சூழ்நிலையில் இருந்தாலுமே அந்த இடத்துல அவங்க தூங்கக்கூடிய ஒரு ரூமை, அதாவது தூங்கும் பொழுது தான் இந்த வாஸ்து வந்து சயின்டிஃபிக்காக சொல்கிறேன் வேலை பார்க்குது. இது வந்து வாஸ்து பகவானோ தெய்வமோ கடவுளோ இது நிச்சயமாக கிடையாது. இந்த இடத்துல ஒரு சயின்ஸ் அப்படிங்கிறது வந்து வடதுருவ நட்சத்திரத்தின் அடிப்படையில் நம்ம சொல்லக்கூடிய இந்த சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற என்னோட டொமைனில் நான் சொல்லக்கூடிய விஷயத்த எல்லா பாயிண்ட்ஸுமே 10னா 20 பாயிண்ட் கூட அவங்க வீட்டோட பலன்கள் என்ன பலன்கள் இப்போ கிடச்சிட்ருக்கு, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற எல்லா பாயிண்ட்ஸும் எழுதி கொடுத்துட்டு பிறகு அந்த இடத்துல வந்து உடனடியாக அதுக்கு தீர்வு அப்படிங்கிறதுக்கு வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற கான்செப்டில் அவர்கள் தூங்கக்கூடிய ஒரு ரூமை வந்து சிங்கிள் ரூம் கான்செப்டில் அதை வந்து 360 டிகிரிக்குள்ள 16 பிரிவுகளாக குறிப்பெடுத்து அந்த இடத்துல செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பையும், அதன் பிறகு அன்றாட வாழ்வியலில் வாழ்வியல் மாற்றங்களை என்ன கொண்டு வரணும், அவங்க ஜாதகத்தின் அடிப்படையில் கிரக காரகத்துவத்தங்களை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம வந்து நிறைய செயல்படுத்தும் போது அந்த இடத்துல நட்சத்திரத்தின் அடிப்படையிலையும் நிறைய விஷயங்களை சொல்கிறேன். அதற்குண்டான கோவில்கள், ஒவ்வொரு வீடுகளுக்கு தவறுகளுக்கு உண்டான ஒரு ஆலய வழிபாடை தொடர்ந்து பண்ணும் பொழுது அந்த இடத்துல வந்து நிரந்தர வெற்றி அப்படிங்கிறதும் கிடைச்சிட்டு இருக்கு. இது போல் ஒட்டு மொத்தமாக ஒரு பேக்கேஜ் மாதிரி கொடுக்கறதுனால ஈஸியாக மக்கள் வந்து வாஸ்து அப்படிங்கிறத பார்த்து இடிக்கணும் உடைக்கணும் அப்படிங்கிற பயம் இல்லாமல் எளிமையாக அவர்களை வாழ்க்கையை ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் கொடுத்துட்டே இருக்கு. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு நம்மளோட வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள், நல்லது அல்லாத விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். ஆனால் நல்ல விஷயங்களுக்கு எல்லாமே நன்றி சொல்லுங்க. நல்லது நடந்திருந்தாலும் நல்லது அல்லாதது நடந்திருந்தாலும் ஆனால் ஜெயிச்சது நீங்கள் தான். ஏன்னா அந்த நிலையை கடந்து வரக்கூடிய ஒரு பக்குவத்தை இந்த பிரபஞ்சம், இந்த உலகம் உங்களுக்கு ஒரு புரிதலை கொண்டு வந்திருக்கு. அது போலவே உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேர் வந்து போயிருக்கலாம், உங்ககிட்ட பகைமை விரோதத்தை கூட உருவாக்கிட்டு போயிருக்கலாம். அவங்களுக்காக மூக்கு சிந்திட்டு இருக்கக்கூடாது. அவங்களுக்கெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான வாய்ப்புகள், வேலைகள் உங்கள் வாழ்க்கையில் இல்லைங்கிற புரிதலை கொண்டு வந்துட்டு புதிய ஆண்டை வரவேற்போம். இந்த ஆண்டுக்கு நன்றி சொல்வோம். வரவேற்கக்கூடிய இந்த ஆண்டு, வரக்கூடிய இந்த ஆண்டு நமக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும். அதுக்குண்டான நான் நிறைய டிப்ஸ் இந்த எபிசோடில் கொடுக்க போகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
இன்னொரு டவுட் மேடம், அதாவது கிரக காரகத்துவம் படி வந்து நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அது வந்து அந்த குடும்ப தலைவரா இல்லை வந்து குடும்ப உறுப்பினர்களா இல்லை அந்த வீட்டுக்கே ஒரு கிரக காரத்துவம் இருக்குமா?
நிச்சயம் இருக்கும். கிரகம் ஒவ்வொரு குடும்பத்தில் ஒரு கிரகம் வந்து ஏதாவது ஒரு தொடர்பில் அந்த கிரகத்தை அந்த குடும்பத்துக்குள்ளே எங்கேயாவது இருந்துகிட்டே தான் இருக்கும். அதற்குண்டான பலன்கள், இப்போ ஒரு பையன் இருக்கான் அப்படின்னா அவங்கள அந்த ஜெனட்டிக்காக அந்த மரபணுப்படி அந்த கிரகங்கள் அங்கே கரெக்டாக வேலை பார்த்துட்ருக்கு. இதுதான் என்னோட ரிசர்ச்சு. அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் இந்த உதாரணத்துக்கு சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து இப்போ நேரலையில் சொல்ல முடியாது. அது வந்து நம்ம வந்து அந்த மாதிரி ஒரு பயன்படுத்துகிற பேஸ்ட்டுலேருந்து சோப்புலேருந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து ப்ரஷ் எல்லாம் மாற்றிடணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஒவ்வொரு நாளும் என்ன கலர் ட்ரெஸ் வந்து ஒவ்வொருவரும் நீங்கள் அணியணும். ப்ளஸ் வந்து அந்த வீட்டில் வந்து வீடு மாப் பண்ணும்போது என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், விளக்கெரியக்கூடிய எண்ணெய் என்ன, எண்ணெய் வந்து மிக வந்து 5 எண்ணெய்கள்னு சொல்லி கலந்த எண்ணெயெல்லாம் வாங்கக்கூடாது. நம்ம வந்து அந்த இடத்துல என்ன பொருளாதாரத்தில், அதாவது பொருள் பற்றுல அவங்க பிரச்சனையில் இருக்காங்களா இல்லை உயிர் பற்றுல பிரச்சனைகள் இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா பொருளாதாரத்தில் வந்து நிறைய அதிக கடன்கள் இருக்கா, அல்லது வந்து வருமானமே வராமல் இருக்கா, ஒரு வேலை கிடைக்காம இருக்கா, அல்லது அங்கே படிப்பில் வந்து ஒரு தொய்வுகள் இருக்கா, அல்லது குடும்ப வாழ்க்கையில் அவங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள், இதுக்கு தகுந்தது போல வழிபாடுகள், ரொம்ப எளிமையான வழிபாடுகள். மணிக்கணக்கில் எந்த வழிபாடுகளையும் சொல்கிறது கிடையாது. ஏன்னா வழிபாடுகள் தெய்வங்கள் எல்லாமே உண்மை. ஆனால் அதற்குரிய காலம் அப்படிங்கிறது குறைவாக எடுத்துக்கிட்டு சிம்பிளாக ஒரு வழிபாட்டை, ஒரு தீபத்தை ஏற்றிட்டு அந்த தீபத்தில் என்னென்ன போடலாம், அவங்களோட பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வீட்டில் உள்ள பொருட்களை பயன்படுத்தி எப்படிலாம் எளிமையாக ஜெயிக்கலாம். அதன் பிறகு எந்த கோவிலுக்கு அடிக்கடி அவங்க போகணும், அவங்களோட குலதெய்வம் ஆனா பெண்ணா, அந்த வழிபாட்டை என்னைக்கு எத்தனை விளக்கு போட்டு பாலை பயன்படுத்தணும், இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள். அது போலவே நம்ம வந்து மாற்றுமுறை மருத்துவர் அப்படிங்கிறதுனால இப்போ அதிகமாக நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிக், அதாவது சர்க்கரை நோயாளிகள். சர்க்கரை நோயாளிகளுக்கு சின்னதாக ஒரு டிப்ஸ் இன்னைக்கு சொல்லிடலாம். ஆனால் வந்து நம்ம வந்து வெள்ளை ஒயிட் சுகர், வெள்ளை சர்க்கரை வந்து நம்ம உடலை பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதற்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, வெல்லம் நாம் சாப்பிட்டாக்கா நமக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லா இடங்களிலுமே நாட்டு சர்க்கரை பயன்படுத்துறத ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. ஆனால் வெள்ளை சர்க்கரையில் என்ன வந்து குளுக்கோஸ் இருக்கோ அதே அளவுக்கு தான் இந்த நாட்டு சர்க்கரையில், அதை விட 1% அதிகமாக இருக்குது. அப்போ உங்களோட நோய்க்கு ஒவ்வொரு நாளும் வந்து நோயின் தீவிரம் அதிகமாகிட்டு அதன் மூலம் உங்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னா இதை வந்து நாட்டு சர்க்கரையை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சர்க்கரை நோயாளிகள் நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு சர்க்கரை கூட நீங்கள் கொஞ்சம் போட்டு குடிச்சிக்கலாம். ஆனால் வந்து நாட்டு சர்க்கரை இந்த வெல்லத்தை அறவே தவிர்க்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தையும், அது போலவே அதற்குண்டான உணவு முறைகள், ஒவ்வொரு நோய்களுக்கு உண்டான நிறைய தீர்வுகளை கொடுக்குறேன். மலர் மருந்துகள் சொல்லி கொடுக்குறேன். நம்பர்ஸு, சாண்டிங்கு, அழகாக அவங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலுமே அவங்கள கையை பிடிச்சி தூக்கி விடக்கூடிய ஒரு பிரபஞ்சத்தின் ஒரு அடியாளாக நான் அந்த இடத்துல இருந்து வேலை பார்க்குறேன். அதாவது பிரபஞ்சம் இந்த இடத்துல வந்து நான் வந்து பிரபஞ்சத்தோட ஒரு சர்வெண்ட்டு தான். அந்த அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. அதை வந்து மக்களுக்கு சொல்லி கொடுத்து இம்மீடியட் சொல்யூஷன், வீட்டுக்குள்ள வீடு, வாழ்வியல் மாற்றங்கள், கிரக காரகத்துவத்துங்களை பயன்படுத்த, வித்தையை பயன்படுத்தக்கூடிய நல்ல புத்திசாலித்தனம், வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள், அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய கலர்ஸ், இந்த மாதிரி ஏராளமான விஷயங்களை சொல்லி கொடுக்கும் பொழுது நிச்சயமா எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவங்களோட சப்கான்சியஸ் மைண்டை, வலது பக்கம் மூளையை இயக்கக்கூடிய நல்ல விஷயங்களை இது போல சொல்லிக் கொடுக்கும் பொழுது தன்னம்பிக்கை, தைரியம், ஒரு பிடிமானம் வந்துடுது வாழ்க்கையில். அப்போ நிச்சயமாக ஜெயிச்சிடுறாங்க எந்த சூழ்நிலையிலும். வெற்றி நம்மை தேடி வரும். நம்ம தான் இறைவன். நமக்குள்ளே இருக்கிற ஆழ்மன சக்தியை பயன்படுத்தி கொண்டால் நம்ம ஜெயிக்கிறதுக்கு யாருமே இந்த உலகத்தில் கிடையாதுங்கிற தன்னம்பிக்கை கொடுத்துட்றோம். அதனால எளிமையான வெற்றிங்கம்மா. திருவே தாயே ஆண்டாளே ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே அருளும் அழகே ஆண்டாளே நின் மலரடி சரணம் சரணமம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே நற்பவி.
மேடம், ஒரு இடத்தையோ இல்லை வீட்டையோ 16 பிரிவுகளாக பிரிக்கணும், அதுலேருந்து 16 செல்வங்களையும் நம்ம வசப்படுத்தலாம்னு ஆணித்தரமாக சொல்லிட்டு இருக்கீங்க மேடம்.
நிச்சயமாங்கம்மா, நிச்சயமா சொல்லுங்க.
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் மேடம். எப்பவுமே ஒரு மெயின் வாசல் வைக்கும் போது எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய டவுட் வருது மேடம். அது கிழக்கு வைக்கலாமா, மேற்கு வைக்கலாமா, தெற்கு வைக்கலாமா, வடக்கு வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது மேடம்.
அதை விடங்கம்மா ராசிப்படி வாசல் வைக்கலாமான்னு கேட்பாங்க.
அதுதான் மேடம், அதுதான் மேடம்.
இப்போ ஒரு நேத்திக்கு பார்த்த ஒரு வீட்டில் சொல்கிறாங்க, என்னோட மனைவியோட பேரில் தான் இந்த வீடு இருக்குது, மனைவிக்கு இந்த ராசிக்காக நான் இந்த தெற்கு பக்கத்தில் இந்த வாசலை வச்சேன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து 2 மகன்கள், அவரோட கணவர் இருக்கார். அப்போ அவங்க 3 பேர்த்தோட ராசிக்கும் எந்த பக்கம் கதவு வாசல் வைக்கிறது? அப்போ 4 பக்கமும் வாசல் வச்சாதான் அவங்கவுங்க ராசிக்கு வைக்க முடியும். நிச்சயமாக இந்த ராசிப்படி வாசல் அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அதெல்லாம் நம்மளே ஏற்படுத்தி கொண்ட ஒரு விஷயந்தான். வாஸ்து அப்படிங்கிறது ஒரு சயின்ஸு. இது வந்து கிரகத்துக்கும் இந்த வாஸ்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அப்போ இது ஒரு சயின்டிஃபிக்காக ஒரு கட்டடம் எப்படி இருக்கணும், கட்டடத்துக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில எவ்வளோ இடைவெளி இருக்கணும், காம்பவுண்டுக்கு வெளியில் என்னென்ன இருக்கலாம், என்னென்ன இருக்கக்கூடாது. ஒரு தவறான இந்த 16 பிரிவுகள் ஏதாவது ஒரு தவறான பிரிவில் ஒரு மரம் இருக்குது அப்படின்னா அந்த மரத்தில் வந்து காய்கள் அதிகமாக இருக்கும். அந்த மரத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது இடம் பின்னாடி உங்களுக்கு தெற்கு மேற்கு பகுதியில் காலி இடம் இருந்தால் அந்த இடத்துல வைக்கலாம், 2 மரங்களாக வைக்கலாம். எனக்கு இடமே கிடையாது, ஆனால் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரம் தவறுதலாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கன்சல்டேஷனில் சுட்டி காட்டும் பொழுது உங்கள் ஊரில் உள்ள ஒரு கோவில்களில் ஒரு மரத்துக்கு 4 மரங்கள் அந்த மரத்தையே, உதாரணத்துக்கு ஒரு மாமரம் ஒரு வீட்டில் வந்து தவறாக இருக்குது, ஒரு வேப்ப மரம் தவறுதலாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து அந்த மரத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி 4 மரங்கள் உங்கள் உள்ளூரில் உள்ள ஒரு கோவிலில் நீங்கள் அந்த மரத்தை செடியை நட்டு அந்த செடிக்கு தண்ணி ஊற்றி பராமரிச்சுக்கிட்டே வரணும். அதன் பிறகு ஒரு மாத காலத்திற்கு பிறகு தான் நீங்கள் இந்த மரத்தை எடுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் இருக்குது. 16 பிரிவுகள், 16 லக்ஷ்மிகள். இந்த 16 லக்ஷ்மிகளை வீட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு உண்டான அருமையான வாய்ப்பு சரவணாதேவி இருப்பியல் 369. இந்த வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் தான் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வீடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தூங்கக்கூடிய ஒரு அறையை நம்ம வந்து கரெக்ட் பண்ணி அந்த இடத்துல அந்த 16 பிரிவுகள், 16 லக்ஷ்மிகள், செல்வ ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் அப்படிங்கிற 3 செக்மெண்ட்ல நீங்கள் நிரந்தர வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை நிறைய சொல்லி கொடுக்குறேன். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
இன்னொன்று இதில் ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது மேடம். அதாவது வாசலுங்க வந்து கதவை வந்து வலது பக்கம் இருந்து திறக்கிறதா இடது பக்கம் இருந்து திறக்கிறதா அப்படிங்கிற டவுட்டும் இருக்குது மேடம். அதையும் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க.
அதை விடங்கம்மா கேட்டு வந்து இப்போ வந்து ஒரு வடக்கு பக்கம் பார்த்தா ஒரு காம்பவுண்டு, கிழக்குல வந்து உச்சத்தில் வடகிழக்குல நம்ம வந்து ஒரு கேட்டு வச்சுருக்கோங்கன்னா எப்போதுமே கேட்டு வந்து வெளியில் ரோட்டில் திறக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. அது வாஸ்துல பெரிய தவறு. எப்பவுமே கேட் வந்து நம்ம இடம் நம்ம இடத்த விட்டு கட்டணும். வீட்டுக்குள்ளே நம்ம எல்லைக்குள்ளே தான் காம்பவுண்டு திறக்கிறது, அதாவது கேட் திறக்கிற மாதிரி வைக்கணும். அந்த கேட்டு தவறான இடத்தில் அமைவதும் தவறு தான். அது போலவே இந்த கேட் எப்படி திறக்கிறீங்க அப்படிங்கிறதையும் அந்த இடத்துல செக் பண்ணி அதை எப்படி அமைத்தால் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பாதிப்பு இல்லை இருக்காது அப்படிங்கிறத நிறைய நேரடி கன்சல்டேஷனில் சுட்டி காட்டி அதை கரெக்ட் பண்ணி கொடுக்குறேன். இந்த மாதிரி அமைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த எனர்ஜியே மாறுறதை அவங்களே பார்க்க முடியும். இதெல்லாமே நிறைய இது வந்து வாஸ்து அப்படிங்கிறது சாதாரண விஷயங்கிறது, ஏராளமான ரகசியங்களை உள்ளடக்கியது. இந்த பூமியோட ஒரு தாத்பரியங்களை உள்ளடக்கிய விஷயம்தான் வாஸ்து அப்படிங்கிறது. இது வந்து சயின்டிஃபிக்காக நான் சொல்லக்கூடியதை சிறப்பாக பயன்படுத்தி இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் வெற்றியாளர்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பும் வெற்றியாளர்கள் உருவாகும் வாய்ப்பும் இந்த பூமி கொடுத்துருக்கு. நன்றி. பிரபஞ்சம் கொடுத்திருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. அது போலவே நீங்கள் வந்து இந்த புத்தாண்டில் இன்றைய நாளில் மாலை நேரத்துலேயே உங்கள் வீட்டை வந்து நல்லா சுத்தம் பண்ணிடுங்க. தேவையில்லாத பொருட்களெல்லாம் மாற்றி வைங்க. ஒவ்வொரு ரூமுக்கும் 16 திசைகள் இருக்குது. அப்போ அது பெட்ரூமாக இருந்தாலும் சரி, ஹாலாக இருந்தாலும் சரி, உங்களோட அடுத்த வந்து கெஸ்ட் பெட்ரூமாக இருந்தாலும் சரி, கிச்சனாக இருந்தாலும், எந்த ரூமாக இருந்தும் அந்த எல்லா ரூமுக்கும் வடகிழக்கு அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அந்த வடகிழக்கு அந்த சுத்தமாக வைங்க. அந்த வடகிழக்கு மூலையில் பொருட்களை அடைச்சி வைக்காதீங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே எவ்வளோ பழைய பொருட்கள் இருந்தாலும் பிளாஸ்டிக் கவர்ஸு, தேவை நீங்கள் பயன்படுத்தாத இந்த பிக் ஷாப்பர் கட்டை பைகள் இதெல்லாமே தேவையில்லாதெல்லாம் தூக்கி வெளியில் போட்டுருங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதாவது உங்களுக்கு ஒரு தலை மேலே ஒரு 100 கிலோ வெயிட்டை வச்சா எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களோ அது போல் உங்கள் வீடு வந்து அந்த இடத்துல வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும். ஏன்னா உங்கள் உடம்பும் உங்கள் வீடும் ஒன்று. அப்போ உங்கள் ஒரு கொடி படர்ந்துருக்கு அப்படின்னா உங்கள் உடம்பு மேலே ஒரு சர்ப்பம் ஏறினா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்களோ அது போல தான் உங்கள் வீடு வந்து சிரமப்பட்டுட்டு இருக்கும். அப்போ இதெல்லாம் கொடிகளை தவிர்த்துருங்க. வீட்டை சுற்றி எந்த கொடிகளும் தேவையே கிடையாது. மரங்கள் அப்படிங்கிறது தவறான இடத்தில் நம்ம வந்து செக் பண்ணி வாஸ்துப்படி செக் பண்ணி அதை எடுக்கும்போது அதற்குண்டான நிறைய விஷயங்களை நம்ம பண்ணி தான் மரம் எடுக்கிறோம். அதனால வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒவ்வொரு இடங்களிலும் வாஸ்து சார்ந்து செய்து கொடுக்கும்போது உடனடி சொல்யூஷன், உடனடி ரிசல்ட், நல்ல பலன்கள், என்ன பாதிப்பு இருந்தாலும் அதிலிருந்து டக் டக்குன்னு வெளியில் வரக்கூடிய வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு நாளும் கொடுத்துட்டே இருக்கு. அதனால இன்றைய மாலை நேரத்திலே வீட்டை இது போல் நல்லா சுத்தம் பண்ணிட்டு, ஏற்கனவே நான் சொன்னது போல் ஒயிட் செஸ்ட்நட் அப்படிங்கிற மலர் மருந்தும் பச்சை கற்பூரம் ஏலக்காய் பொடி இதெல்லாம் போட்டு வீட்டை இன்னைக்கு மாலை நேரத்திலேயே சுத்தம் பண்ணிடுங்க. ஒரு பிளேட்டில் பழங்கள், பணம், உங்கள்கிட்ட உள்ள நகைகள் இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் உங்களோட பெட்ரூம்லேயே வச்சுருங்க. நாளை காலையில் உங்கள் குழந்தைங்க எல்லாரையுமே காலையில் எதுவும் கண்ணை விழித்த உடனே அதை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுங்க. அதன் பிறகு உங்களோட வழக்கப்படி பூஜை அறையில் நிறைய மலர்களை பயன்படுத்துங்க. வாசனை உள்ள மலர்கள், குறிப்பாக செம்பருத்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிறகு நீங்கள் வந்து வழிபாடுகள் பண்ணலாம். ஏதாவது ஒரு ஸ்வீட்டு செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் மதிய வேளையில் ஃபுல் மீல்ஸ், அதாவது சாம்பார், பருப்பு, நெய், சாம்பார், பொரியல், அவியல் இதெல்லாம் வச்சு அப்பளம், பாயசம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நாளைக்கு. அதுலேயும் கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, வெல்லம் போட்ட பாயசம். சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் சும்மா ஒரு 25 ml மட்டும் எடுத்துக்கங்க. இதெல்லாமே வந்து நாளைக்கு வந்து அந்த ஒரு வைப்ரேஷனை அந்த இடத்துல வந்து ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடிய ஒரு நிலையில் நமக்கு உருவாக்கி கொடுக்கும். நாளைக்கெல்லாம் எந்த உணவையும் ஆர்டர் போட்டு சாப்பிடாதீங்க. இந்த போல் பாரம்பரியமாக நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்திய நல்ல விஷயங்களை, அது தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும் ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் இது போல் செய்வது மிக சிறப்பு. இதுக்காக 12 மணிக்கு கண் விழித்து கொண்டாட்டம் பண்ணினாலும் கூட நீங்கள் நாளை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இது போன்ற நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக அந்த இடத்துல தெய்வம் குடியிருக்கும். உங்களோட தலைவாசலுக்கு நிலக்கதவுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நிச்சயமாக இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். குறிப்பாக நாளைக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இழுப்பெண்ணெய், நெய் ரெண்டும் ஈக்குவலாக, இது அரை கிலோனா அது அரை கிலோ, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு ட்ராப்ஸ் வந்து வேப்பெண்ணெய் கலந்துருங்க. அதிகமாக வேப்பெண்ணெய் போட்டால் ரொம்ப ஒரு மாதிரி எனர்ஜி நல்லா இருக்காது. இது வந்து தடையை நீக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் செல்வ வளத்தையும் கொடுக்கறதா இருக்கும். அதனால வந்து இதையும் நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா பஞ்சு திரி போடுங்க. அல்லது நல்ல பழைய காலத்தில் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்துகிற மாதிரி காடா துணி வாங்கி சின்ன சின்னதாக கட் பண்ணி திரி போல் பயன்படுத்துங்க. பழமைக்கு மாறுங்க, நிச்சயமாக ஆரோக்கியம் மேம்படும், வாழ்வாதாரம் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றத்துக்கு வரும். இது போல் நல்ல விஷயங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். குளிக்கிற தண்ணியிலையும் இந்த ஸ்வீட் செஸ்னட் மற்றும் ஒயிட் செஸ்னட் ரெண்டு மருந்துகளையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 10 ட்ராப்ஸ் கடையில், ஹோமியோ மருந்து கடையில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. இதையும் ட்ராப்ஸில் அதில் கலந்து நீங்கள் வந்து இதையும் நாளைக்கு பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. அது போலவே 5 அரச இலைகள், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 5 அரச இலைகள் ஒவ்வொரு பாக்கு அது மேலே 1 ரூபாய் காயின், 5 1 ரூபாய் தனித்தனியாக வச்சு அதுக்கு மலர்கள் போட்டு அந்த இடத்துல ஓம் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மியை நமக அப்படின்னு சொல்லி 108 முறை சொல்லி அதாவது நீங்கள் வந்து போற்றி சொல்லும் பொழுது அந்த தெய்வத்தை மகிழ்விக்கிற ஒரு, நம்மளை ஒரு பாராட்டினா நம்ம எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்போம், அது போல் அந்த இடத்துல தெய்வம் மகிழ்ச்சியாகி தெய்வத்தோட ஒரு நல்ல ஒரு பலன்கள், நல்ல ஒரு ஆசீர்வாதம் நிச்சயமாக எல்லாருக்குமே கிடைக்கும். இதெல்லாம் தொடர்ந்து நாளைக்கு ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக நாளை மாலை நேரத்தில், இரவு நேரத்தில் நான் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி டைரி எழுதுங்க. நீங்கள் உங்கள் சொந்த செலவில் வாங்கின ஒரு 100 ரூபாய்க்கு நல்லா நீங்களாக பைசா செலவு பண்ணி வாங்கி ஒரு கேலண்டர் நாளைக்கு மாட்டுங்க. இன்றைக்கே வாங்கி வச்சுருங்க. இது போன்ற நல்ல விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். உண்டியல் வச்சு பைசா போடுங்க. நல்ல உங்களோட என்னென்ன விஷயங்கள் நடந்ததோ அதை எழுதுங்க. ஏற்கனவே சொன்னது போல் கவுண்ட் அப்படிங்கிற சாண்டிங்கும் 199621147 அப்படிங்கிற இந்த எண்களையும் நாளைக்கு எழுத ஆரம்பிங்க. இந்த 2025ஆம் ஆண்டு மாபெரும் விஸ்வரூப வெற்றி, பிரம்மாண்ட வெற்றி கொடுக்கக்கூடிய ஆண்டாக உங்கள் அனைவருக்கும் இருக்க நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். அது போலவே தைப்பூசத்துக்கு நானும் கூட விரதம் இருக்க மாலை போட்டு, அதனால எல்லாருமே தைப்பூசத்திற்குண்டான விரத முறைகளை ஆரம்பிங்க. அசைவம் சாப்பிடாம இந்த காலகட்டங்களில் இருந்து உங்களோட வாழ்க்கையை வளமாக்கி கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
மேம், நிகழ்ச்சியினுடைய அதிர்ஷ்டக்காரர்கிட்ட பேசலாம் மேடம்.
பேசலாங்கம்மா.
வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்பில் தான் இருக்கீங்க. வணக்கம், NeramNallaNeram. TV யோட வால்யூமை கம்மி பண்ணிட்டு இங்கே பார்த்து பேசுங்கம்மா.
கட் பண்ணிட்டு அடுத்த காலர் கொடுத்தோம்.
வணக்கம். ஓகே, அடுத்த காலர்கிட்ட பேசலாம் மேடம். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க? மேடம், நேயர் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க.
சொல்லு. பரவாயில்லைங்கம்மா. அதாவது நம்ம வந்து நாளைக்கு வந்து இந்த மதிய உணவை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். அதில் வந்து நம்ம எல்லாருமே தலைவாழை இலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் வந்து காரண காரியங்களோட கிரக காரகத்துவத்தோட தான் நம்மளோட முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. எல்லா வீடுகளிலுமே கூட நாளைக்கு இது பண்ணுறது ரொம்ப சிறப்பு. காலையில் நம்ம இந்த பூஜை முறைகள்லாம் பண்ணிடுறோம். ஒரு ஃபாஸ்டிங் மாதிரி காலையிலேருந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டு உடம்புக்கு வந்து ஃபஸ்ட்டு ஓய்வு கொடுக்கணும் ஆர்கன்ஸுக்கு. அப்போ அது போல் இருந்துட்டு மதியத்துக்கு நல்ல ஃபுல் மீல்ஸு. அது வந்து வடை அப்படின்னா ஒரு கிரகம், இந்த மாதிரி பாயாசம் அப்படின்னா ஒரு கிரகம், அதில் வெல்லம் அப்படின்னா ஒரு கிரகம், இந்த மாதிரி ஒவ்வொரு பிரிவுகள் வச்சுருக்காங்க. அதில் பாயாசத்தில் பால் ஊற்றுறோன்னா ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். அது போலவே வந்து கூட்டு, அப்பளம் இதெல்லாம் வச்சு அதாவது இதில் வந்து சிப்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப, வாழைக்காய் சிப்ஸ் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது போலவே நாளைக்கு வந்து ஊறுகாயோட வந்து நம்ம ஊறுகாய், உப்பு, எல்லாம் ஸ்வீட்டு எல்லாமே வச்சு ஃபுல் மீல்ஸு அழகாக சாப்பிடும்போது நம்மளோட கல்யாணங்களில், நம்மளோட விசேஷ காலங்களில் நம்ம எப்படிலாம் ஒரு இலை போட்டு நம்ம வந்து ஒரு உணவை வந்து பரிமாறுறோமோ அது போல் பரிமாறி ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது இந்த இடத்துல வந்து ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சியாக அந்த நாளைய நாளை வந்து இந்த 1ஆம் தேதி நீங்கள் வந்து ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இந்த மகிழ்ச்சி நீடிக்கும். இதெல்லாம் நினச்சிட்டே பண்ணுங்கள். இதெல்லாம் அம்மா சொல்லியிருக்காங்க, நம்ம பண்ணுறோம், நமக்கு இதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற இந்த ஆழ்மனதை தூண்டி விடுறது தான் இந்த விஷயங்கள்லாம். அப்போ இதெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு எதிர்காலம் நீங்கள் நாளைக்கு என்னென்ன இந்த வருஷத்தில் நடக்கணும் அப்படிங்கிற நல்ல நினைவுகளோடு எழுதிருங்க. இந்த ஆண்டில் இதெல்லாம் எனக்கு நடக்கணும், நடந்துருச்சு இப்போது. இப்போ ஒரு வீட்டில் திருமணம் நடக்கணும், என் மகனுக்கு திருமணம் நடந்து விட்டது இப்போது, எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது இப்போது. அந்த இப்போது அப்படிங்கிறது தான் இந்த இலக்கணம். பிரபஞ்சத்துக்கு இலக்கணம் தெரியாது. அந்த இப்போது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக அடுத்த ஆண்டு இதே மாதிரி நீங்கள் வந்து எனக்கு வந்து நிறைய ஃபீட்பேக் நிறைய பேர் கொடுக்க போகிறீங்க. நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுங்கள். என்னோட ஃபாலோயர்ஸ் எல்லாருமே மிக சிறப்பாக இந்த மாதிரி அறிவு சார்ந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன இது என்ன பண்ண போகுது, இது எதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படிங்கிற புரிதலோட ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது அந்த விஷயத்துக்கு உண்டான பலன் வந்து நமக்கு 100% இல்லை 1000% கிடைக்கும். ஏன்னா வந்து நமக்கு ஒரு புரிதல் இல்லாமல் ஏதோ ஒன்று யாரோ ஒருத்தர் விளக்கு போட சொல்கிறாங்க, ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கண்மூடித்தனமாக ஃபாலோ பண்ணும்போது அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது குறைவு தான், பாஸ் மார்க் தான் வாங்குவீங்க. இதில் நான் சொல்கிற மாதிரி பண்ணீங்கன்னா நீங்கள் தான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்குவீங்க. ஃபாலோ பண்ணிங்க, புரிதலை கொண்டு வாங்க. இது மட்டும் இல்லை, எந்த இடத்திலுமே நீங்கள் வாழும் காலத்தில் ஏன் எதற்கு அப்படிங்கிற கேள்விகளை முன்வைத்து அந்த புரிதலை கொண்டு வந்து நீங்கள் வாழும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சக்கட்ட வெற்றியை நீங்கள் அடைவீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
கண்டிப்பா மேடம், நாளையிலேருந்து இதை தொடங்கலாம் அப்படின்னு என்னாலையும் கூட அது முடியும் அப்படிங்கிற நினைப்பும் நம்பிக்கையும் கண்டிப்பா மக்கள் கிட்ட இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா
ஒரு நேயர்கிட்ட பேசிடலாம் மேடம். வணக்கம், NeramNallaNeram, யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல தான் இருக்கீங்க. வணக்கம். ஓகே மேடம்,
எல்லாருக்குமே நேயர்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து அவங்களுக்கு இந்த இன்றைய நாளில் வந்து இந்த பிரபஞ்சம் ஏன்னா வந்து கனெக்ட் பண்ணாமல் விடுது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். இருந்தாலுமே கூட நம்ம வந்து எல்லாருமே இன்றைக்கு இந்த ஆண்டு வந்து 2024ஆம் ஆண்டு நமக்கு இந்த பிரபஞ்சம் என்னென்ன நல்ல விஷயங்களை கொடுத்தது, நல்லது அல்லாத விஷயங்களை கொடுத்துருந்தாலும் அதுவும் நமக்கு ஒரு நல்லதுக்காக தான் இதை காலத்தை தள்ளி போடுது இந்த பிரபஞ்சம். நிச்சயமாக நமக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்கள் வாழ்க்கையை ஃபாலோ நடத்துங்க. அது போலவே உங்களோட வீட்டோட வாஸ்து எப்படி இருக்குங்கிறத ஒவ்வொரு எபிசோட்லேயும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை உங்கள் வீட்டோட நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்து அதை வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். உதாரணத்துக்கு நேற்றைக்கு ஒரு கன்சல்டிங்கில் அவங்க சொல்கிறாங்க, நிறைய பேர் நீங்கள் சொல்லி வாஸ்து பற்றி நிறைய சொல்கிறாங்க. இருந்தாலுமே நீங்கள் ஒவ்வொரு திசைகளுக்கும் நீங்கள் 16 பிரிவுகளுக்கும் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே எங்கள் வீட்டோட கம்பேர் பண்ணி இப்போ நான் பார்க்கும்போது இருந்ததுனால தான் நான் வந்து உங்களை கூப்பிட்ருக்கேன். பல வாஸ்து நிபுணர்கள் எங்கள் வீட்டில் பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து இந்த ஏன் எனக்கு வந்து வாஸ்து கரெக்ஷன் பண்ணியும் எனக்கு வந்து நடக்கலை அப்படிங்கிற புரிதல் இப்போ வந்துருச்சு. ஏன்னா சுற்றுப்புற வாஸ்து அவங்க வந்து வீட்டுக்குள்ளே கரெக்டாக வாஸ்து கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க, காம்பவுண்டுக்கு இடையிலையும் வீட்டுக்குள்ளே கரெக்டாக இருக்குது. ஆனால் வடக்கு பக்கம் அடுத்தவங்க வந்து அவங்க எல்லையை வந்து மறைத்து ஒரு ஷெட்டு போட்டு மூடினதுனால அந்த இடத்துல வருமானம் டோட்டலாக நின்று போச்சு. பல கோடிகள் வந்து இன்னைக்கு கடன் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே போயிட்டாங்க. அப்போ அந்த கரெக்ஷன் வந்து பக்கத்து வீட்டுக்காரரை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அது நமக்கு உண்டான விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு 4வது மாடியில் தனி ரூம் 16க்கு 16 அட்டாச்சு டாய்லெட்டோட மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். சூப்பராக அந்த இடத்துல ரிசல்ட் எடுக்க முடியும். வாழ்வியல் மாற்றம், பூஜை முறைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக சொல்லியாச்சு. இன்றையிலிருந்தே அதை ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறதுனால மக்களும் புரிஞ்சிட்டு உடனடியாக செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. இந்த பிரபஞ்சமும் அதுக்கு அனுமதி கொடுக்குது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி மேடம்.
நன்றிங்கம்மா.
நற்பவி.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் புதிய ஆண்டில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இருப்பியல் வாஸ்து கன்சல்டேஷனுக்காக எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட் வந்துட்டு இருக்கேன். நீங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டு உங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. நிச்சயமாக நானே நேரடியாக வந்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பார்த்து 16 பிரிவுகள் 16 லக்ஷ்மிகள் உங்க வீட்டுக்குள்ள வரக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தர காத்திருக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி யோகி ராம் சுரத்குமார். நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.